கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரியில் பன்னாட்டு கருத்தரங்கம் வருகின்ற மார்ச் மாதம் நடைபெறவுள்ளது. இதற்கான விளம்பர பலகை வெளியீட்டு விழா இன்று நடைபெற்றது. கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தமிழ்துறை சார்பில் சிந்தனை கவிஞர் கவிதாசன் படைப்புலகம் பன்முக ஆய்வு என்ற தலைப்பில் பன்னாட்டு கருத்தரங்கம் வருகின்ற மார்ச் மாதம் நடைபெறவுள்ளது. இது குறித்த விளம்பர பலகை வெளியீட்டு விழா இன்று கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக செய்தியாளர்களிடம் பேசிய சிந்தனை கவிஞர் கவிதாசன் கூறுகையில், தமிழ் இலக்கிய படைப்பாளிகளில் தனித்துவம் மிக்கவராக தன்னை தேர்வு செய்துள்ளதற்கு நன்றிகளை தெரிவிப்பதாகவும், நான் இதுவரை அறுபதுக்கும் மேற்பட்ட கட்டுரை தொகுப்புகள், இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட கவிதை தொகுப்புகள், தன்னம்பிக்கை மேடை பேச்சுகள், கவியரங்க பதிவுகள், இலக்கியம், இலக்கிய அமைப்புகள் மூலம் புதிய படைப்பாளர்களை உருவாக்கியுள்ளதாகவும், எனவே தனது படைப்புகளை கருவாக கொண்டு இப்பன்னாட்டு கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இக்கருத்தரங்கில் தனது கவிதைகள், கட்டுரைகள், கவியரங்க கவிதைகள், மேடை பேச்சுகள், வானொலி மற்றும் தொலைக்காட்சி உரைகள் ஆகிய களங்களில் கட்டுரைகள் வரவேற்கப்படுகின்றது. பேராசிரியர்கள், பல்துறை ஆய்வாளர்கள், கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள், தமிழ் ஆர்வலர்கள் அனைவரும் இக்கருத்தரங்கிற்காக தங்களது கட்டுரைகளை வழங்கலாம் என கூறினார். மேலும் தேர்ந்தெடுக்கப்படும் கட்டுரைகள் கருத்தரங்க நாளில் தன்னுடன் இணைந்து அதனை புத்தகமாக வெளியிடலாம் என தெரிவித்தார். கட்டுரையாளர்கள் எவ்வித பதிவு கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை என்றும் அவர் தெரிவித்தார். கருத்தரங்க நாளன்று மதிப்பீட்டாளர்களால் தேர்வு செய்யப்படும் சிறந்த பத்து கட்டுரைகளுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் பரிசுத் தொகையும் வழங்கப்படும் என தெரிவித்தார். பல்துறை சாதனையாளர்களை பெருமைப்படுத்தும் வகையில் பல விருதுகளும் சான்றிதழ்களும் வழங்க உள்ளதாகவும் கூறினார். சமூக மேம்பாடு, மனித உறவு மேம்பாடு, குடும்ப உறவு மேம்பாடு, மனிதவள மேம்பாடு, தலைமை மற்றும் ஆளுமை பண்பு, திறன் மேம்பாடு, சமூக சிக்கல்கள் மற்றும் தீர்வுகள், சமூக முன்னேற்ற சிந்தனைகள், மேலாண்மை கோட்பாடுகள், ஆன்மீக சிந்தனைகள், பேச்சுக்கலை, கட்டுரைக்கலை, படைப்பாக்கலை போன்ற பல்துறை நோக்கில் கட்டுரைகள் இருக்கலாம் எனவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் சிவக்குமார், பாரதியார் பல்கலைக்கழக தமிழ்துறை தலைவர் முனைவர் சித்ரா, கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளர் முனைவர் விஸ்வநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி எனது படைப்புகளை குறித்த ஒரு பன்னாட்டு ஆய்வு ஆய்வரங்கத்தை செய்திருப்பதை எண்ணி நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கல்லூரியினுடைய நிர்வாக அறங்காவலர் திருமிகு ஆ சுந்தர் அவர்களுக்கும், இணை நிர்வாக அறங்காவலர் திரு எஸ் நாகேந்திரன் நரேந்திரன் அவர்களுக்கும், முதன்மை ஆலோசகர் இதற்கு இருக்கக்கூடிய கல்லூரியின் முதல்வர் முனைவர் பி எல் சிவகுமார் அவர்களுக்கும், இதை எடுத்து ஒருங்கிணைத்து செய்கிற அன்பு தம்பி தமிழ்துறை தலைவர் முனைவர் விஸ்வநாதன், உதவி பேராசிரியர் ஜெயபால் ஆகியோருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது உடைந்து வல்லுநர் குழுவாக பல்வேறு கல்லூரியில் உள்ள பேராசிரியர் பெருமக்கள் இணைந்து செயல்படுகிறார்கள். ஒரு படைப்பாளிக்கு படைப்பாளிக்கு முக்கியம் என்ன என்று கேட்டால் அவருடைய படைப்பு தான் முக்கியம். படைப்பாளி என்கிற ஒரு மனிதரை விட்டுவிட்டு அவருடைய படைப்பு இந்த சமுதாயத்திற்கு எந்த அளவிற்கு பயன்படுகிறது என்ற நோக்கில் இந்த ஆய்வை அவர்கள் எடுத்துச் செல்லுகிறார்கள். இருபது தலைப்புகளில் பன்முக ஆய்வாக இருக்கிறது. ஆக நான் கடந்த நாற்பது ஆண்டுகளாக கல்லூரிகள், பள்ளி, தொழிலாளர் என்று பல தளங்களில் கருத்துக்களை விதைத்து வருகிறேன். எப்படி என்று கேட்டால், மனிதன் நினைத்தால் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலாம் என்ப என்கிற அளவில் என்ற கருத்துக்கள் சேருகிறது. ஏனென்று கேட்டால், மனிதனுடைய வாழ்க்கைக்கு அடிப்படை காரணமாக அமைவது அவனுடைய எண்ணங்கள். எண்ணங்கள் தான் செயலாக மாறுகிறது. செயல்தான் அவருக்கு வெற்றியாக வருகிறது. ஆகவே ஒருவர் தன்னுடைய சிந்தனையை மாற்றினால் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் பல இடங்களில் சொல்லி பலரும் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். மனித வாழ்க்கையை மாற்ற முடியும். இது என்னடா வாழ்க்கை என்று சொல்லாமல் இது என்னோட வாழ்க்கை என்று சொன்னால் ஒவ்வொருவரும் வெற்றி அடைய முடியும். எப்படி விதைக்குள் விருட்சம் இருக்கிறதோ அதுபோல ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அவர் சாதிப்பதற்கான ஆற்றல் இருக்கிறது என்பதுதான் புத்தகங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா அந்த புத்தகங்களை வாசித்த மாணவர்கள், பேராசிரியர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இதை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி எளிமைப்படுத்தி மாணவர்களுக்கும் இந்த உலகத்திற்கும் சேர்க்கிற முயற்சி எடுத்திருக்கிறார்கள். அவர்களை நான் நெஞ்சார வணங்கி பாராட்டுகிறேன். தமிழ் மீது இருக்கிற ஆர்வம் குறைந்து வருவதாக போக்கு இருக்கிறது. இப்பொழுது எடுத்துக்கொண்டீங்கன்னா மேல்நிலை வகுப்புகளில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் பிளஸ் டூ படிக்கிறவங்களுக்கு தமிழே கிடையாது. அந்த அளவிற்கு மேல வர வர அது தமிழ் மீது இருக்கக்கூடிய ஆர்வம் குறைந்து வருவதாக ஒரு புறம் இருக்கிறது.